ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்த அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் மீண்டு வரும் நேரம் இதோ நெருங்கிவிட்டது. கலங்காமல் இரு, தைரியமாக இரு. நீ ஜெயிக்கப் போகிறாய். எதற்கும் சோர்ந்து விடாதே. உன் கவலைகளும் கஷ்டங்களும் கண்டிப்பாக சந்தோஷமாக மாறும். என் வாழ்க்கையில் இனி அடுத்தது என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லையே, எனக்கென யாரும் இல்லையே, சிறிய உதவி செய்யக்கூட யாரும் இல்லையே என்று வருத்தப்படுகிறாயா? என் குழந்தையே, ஏன் எதற்காக உனக்கு யாரும் இல்லை என்று வருந்துகிறாய்? ஒரு நாளும் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு உன் அப்பா ஒரு நாளும் தள்ள மாட்டேன். உனக்காக நான் இருக்கின்றேன். இனி உனக்கு யாரும் இல்லை என்று நீ ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. நீ அப்படி நினைக்கும் பொழுது என் பிள்ளைகள் என்னை அப்பாவாக நினைக்கவில்லை என்று என் மனம் சொல்கின்றது. யாரும் இல்லை எனக்கு தானே நினைக்கிறாயே தவிர, எனக்கு என் அப்பா இருக்கிறார், எனக்கு எல்லாம் செய்வதற்கு என் அப்பா இருக்கிறார், எனக்கு ஒரு கஷ்டம் என்றால் தோள் சாய என் அப்பா இருக்கின்றார் என்று என் பிள்ளை சொல்லும் அழகே வேறு. ஆனால் நீயோ எனக்கென யாரும் இல்லை என்று சொல்லி என்னை காயப்படுத்துகின்றாயே, இது உனக்கு நியாயமாக இருக்கிறதா? உன் அப்பா நான் இருக்கின்றேன் மகளே. இனி உன் மனதில் உனக்கென யாரும் இல்லை என்று ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. எனக்கு என் அப்பா இருக்கின்றார் என்று சொல். ஒரு தைரியம் உனக்குள் பிறக்கும். குழந்தையே, உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் நீ தனிமையில் இருப்பதாக உணர்கின்றாய்? நீ தனிமையில் இல்லை, நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். என் பிள்ளை எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் மட்டுமே இருக்க வேண்டும். புரிகிறதா குழந்தையே? எவ்வளவு கஷ்டமோ துன்பமோ அதையெல்லாம் தள்ளிவிட்டு சென்று கொண்டே இரு. எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பிக்கை வை. எல்லாம் சரியாகிவிடும். சரியா? உன் அப்பா எல்லாவற்றையும் சரி செய்து தருவேன் என்று என் மீது நம்பிக்கை வை. நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ அனுபவித்த அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் மீண்டு வரும் நேரம் இதோ நெருங்கிவிட்டது. கலங்காமல் இரு, தைரியமாக இரு. நீ ஜெயிக்க போகிறாய். எதற்கும் சோர்ந்து விடாதே செல்லமே. உன் கவலைகளும் கஷ்டங்களும் கண்டிப்பாக சந்தோஷமாக மாறும். என் வாழ்க்கையில் இனி அடுத்தது என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லையே, எனக்கென யாரும் இல்லையே, சிறிய உதவி செய்யக்கூட யாரும் இல்லையே என்று வருத்தப்படுகிறாயா என் தங்கமே? ஏன் எதற்காக உனக்கு யாரும் இல்லை என்று வருந்துகிறாய்? ஒரு நாளும் அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு உன் அப்பா நான் தள்ள மாட்டேன். உனக்காக நான் இருக்கின்றேன். இனி உனக்கு யாரும் இல்லை என்று நீ ஒரு நாளும் நினைக்க கூடாது. நீ அப்படி நினைக்கும் பொழுது என் பிள்ளைகள் என்னை அப்பாவாக நினைக்கவில்லை என்று என் மனம் சொல்கின்றது. யாரும் இல்லை எனக்கு தானே நினைக்கிறாயே தவிர எனக்கு என் அப்பா இருக்கிறார், எனக்கு எல்லாம் செய்வதற்கு என் அப்பா இருக்கிறார் என்று ஒரு நாளும் சொல்ல மறுக்கின்றாய். பல ஏமாற்றங்களால் நான் வீழ்த்தப்பட்டு விட்டேன், என்னை கரையேற்றுங்கள் அப்பா என்று என் முன் கையேந்தி நிற்கும் என் செல்ல பிள்ளையே, கூடிய விரைவில் உனக்கு நல்வாழ்வு கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. இந்த மாதம் ஒரு இனிப்பான செய்தியோடே உனக்கு துவங்கும். ஆம் செல்லமே, நீ புதிய இடம் நோக்கி பயணிக்கப் போகிறாய். உன் மனதை அழுத்தி கொண்டு இருந்த கவலைகள் எல்லாம் சற்று மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் புது மாறுதல்களை காணப்போகிறாய் செல்லமே. நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நீ எதிர்பார்த்த செய்தி வரப்போகிறது. அதனை கண்டு புதிய இடம் நோக்கி நீ இடமாற்றம் அடைய போகிறாய். உன் மனம் மகிழும் நிகழ்வுகள் இந்த மாதத்திலேயே நடக்கப் போகிறது. இந்த அப்பாவின் மீது முழு நம்பிக்கை இருந்தால் மேற்கொண்டு இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு அப்பாவின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டே இந்த நாளை துவங்கு.
இப்பொழுது உன் மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு என்ன காரணம் என்று தெரியுமா? உன் மனம் ஒரு நிலை இல்லாமல் இருக்கிறது செல்லமே. உன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. உன் மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீயேதான். நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் உன் மனதில் குவித்து வைத்து கொண்டு இருக்கிறாய். நல்ல நிகழ்வுகளை மனதில் பதித்திருந்தால் பிரச்சனை இல்லை. நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை மனதில் பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கிறது. மறக்க வேண்டும் என்று நீ விஷயங்களை நினைக்கின்றாய். அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. உன் துன்பத்தை கண்டு எவ்வளவு நாள்தான் ஓட போகின்றாய்? ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதானே ஆக வேண்டும். அந்த தருணத்தில் துன்பம் உன் கழுத்து வரை நெருக்கி வந்து திணறி விடுவாய் செல்லமே. அதற்கு முதலிலே நீ அதை எதிர்த்து நின்று போராடிவிடு. என் நாமத்தை நீ உச்சரித்து செய்யும் போது எந்த சவாலையும் சமாளிக்கும் திறனை நான் தரமாட்டேனா? விடாமுயற்சியுடன் கடின உழைப்பில் போராடு. நான் எப்பொழுதும் உன் பக்கமே இருப்பேன். என்றும் நீ ஜெயித்து நிறைவாய் வாழ்வாய். உன் பாதையில் உன் அப்பா உனக்கு துணையாக நிற்க மாட்டேனா? நீ பயப்படுவது போன்று உனக்கு கெட்ட நேரம் என்று ஒன்றும் இல்லை. உனக்கு கெட்ட பேரும் நிச்சயம் வராது. சூழல்கள் சில நேரம் சில மாயைகளை உருவாக்கிவிடும். ஆனால் எல்லாம் மாயைதான். அவையெல்லாம் விலகும் பொழுது நீ யார் என்றும் உன் மனம் எப்படிப்பட்டது என்றும் உன்னை சுற்றியுள்ள எல்லோருக்கும் விளங்கும். சில நேரங்களில் மாயை விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் ரணத்தை சந்திக்கின்றது. விரைவில் அதை சரி செய்து விடுகிறேன் செல்லமே. அதுவரை நான் உனக்கு கொடுத்த நம்பிக்கை, பொறுமை என்னும் பொக்கிஷங்களோடு சற்று காத்திரு. சில நேரங்களில் சில நன்மைகள் நடப்பதற்காக, என் குழந்தையின் நலனுக்காக வலிகளுடன் நடக்க வைப்பதே தீர்மான சூழலாக அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு உன் அப்பா விட்டுவிட மாட்டேன். எது நடந்தாலும் எத்தகைய சூழல்களையும் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கும் என்பதும் தீர்மானமாக நம்பு. இத்தனை நாள் உன் காத்திருப்பும் இத்தனை நாளான உன் வலிகளும் இப்போதும் வீண் போகவில்லை. எல்லாவற்றிற்கும் பலன்கள் கைமேல் கிடைக்கத்தான் போகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. நிச்சயம் எல்லாம் நன்மைக்கு. பல ஏமாற்றங்களால் நான் வீழ்த்தப்பட்டு விட்டேன் அப்பா, என்னை கரையேற்றுங்கள் அப்பா என்று என் முன் கையேந்தி நிற்கும் என் குழந்தையே, கூடிய விரைவில் உனக்கு நல்வாழ்வு கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. உன்னை கரையேற்றி தானே இந்த அப்பா இருக்கின்றேன். சோதனைகளே வாழ்க்கையாக உள்ளது. எப்பொழுது அப்பா இந்த சோதனைகள் எல்லாம் முடிவிற்கு வரும் என்று கேட்கிறாய். நிச்சயமாக இறைவன் ஒவ்வொரு சோதனைக்கு பின்பும் ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஒளித்து வைத்து இருப்பான். அத்தனை சோதனையும் முடிந்த பின் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தருவார். இப்பொழுது உன் சோதனை தான் கடந்து கொண்டு இருக்கிறாய். சர்வ நிச்சயமாய் பெரும் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் உன் மனநிலை ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது. உன் மனதில் உள்ள வலிகளையும் எல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு ஏமாற்றத்தை புரிந்து கொண்டாய். நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியவில்லையே, ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் அப்பா நடக்க வைக்கிறார். அது கண்டிப்பாக என் லட்சியத்தை அடைய செய்யும் என்று உறுதியாக நம்புகிறாய். குழந்தையே, என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அனைவரிடம் எப்படி நான் நடக்க வேண்டும் என்று சகித்து கொண்டு போக வேண்டும் என்றும் என் அப்பா சொன்னதை நான் கடைபிடித்து கொண்டு இருக்கிறேன். எனவே எந்த சூழ்நிலையிலும் என் அப்பா என்னை காப்பாற்றி விடுவார் என்ற உன்னுடைய உறுதியான நம்பிக்கை ஒரு நாளும் வீணாகாது. எதிர்மறையான சூழ்நிலைகளை கண்டு கலங்கிக் கொண்டு இருந்த நீ இப்பொழுதெல்லாம் எது வந்தாலும் சவாலாக எடுத்து துணிந்து தைரியத்தோடு கடந்து கொண்டு இருக்கிறாய். குழந்தையே, எனது வார்த்தைகளை கேட்டு உன்னுள் நடந்த இந்த மாற்றம் எனக்கு பெருமை அளிக்கிறது. நீ என் மேல் கொண்ட இந்த விசுவாசத்திற்கு கைமாறு செய்ய வேண்டாமா? என் குழந்தையே, உன்னை தயார்படுத்திக்கொள். என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சி அடைய போகிறாய். எனது காலடி படும் நேரம் சுபிக்ஷமாக வாழப் போகிறாய். இதுவரை இல்லாத பெருமளவு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது குழந்தையே. நீ விரும்பியது எல்லாம் கிடைக்கப் போகிறது. நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமஹ.